தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது மீட்டு தருபவர். யோவேல் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்கிறது, பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். இந்த உலகத்திலே திருமணம் நடக்கிறது. அந்த திருமணத்தை குறித்து நாம் பார்க்கும்போது இரண்டு வகையினர் திருமணம் செய்கிறார்கள். ஒரு வகையினர் நன்காக படித்து பொருள் சேர்த்து பின்பு காலம் கடந்து திருமணம் செய்வாரும் உண்டு. மற்றொரு வகையினர் சீக்கிரத்தில் திருமணம் செய்து பின்பு பல வருடங்கள் பாடுபட்டு பொருள் தேடுவோரும் உண்டு. நீங்கள் எந்த வகையை சேர்ந்தவர்கள்? இது எதில் சிறந்தது? அல்லது இரண்டும் ஒன்றுதானா? வேதத்தில் பல தேவ ரகசியங்கள் உள்ளது. அதில் ஒன்று, தேவன் தான் இழந்த காலங்களை திரும்ப தருவது. அதுதான் தேவன் யோவேல் தீர்க்கன் மூலமாக சொல்கிறார். பல வருஷங்கள் பட்சிக்கப்பட்ட விளைவை திரும்ப அளிப்பேன் என்கிறார். பல வருடங்கள் உங்கள் வாழ்வில் வீணாக கழித்து போனதா? எந்த பிரயோஜனமும் இல்லாமல் பல ஆண்டுகள் கழிந்து விட்டதா? அல்லது நோய், பலவீனம் போன்ற காரணங்களால் பல ஆண்டுகள் வீணாக கழிந்ததா? அல்லது இந்த தேவனை அறியாமல் எத்தனை ஆண்டுகள் வீணாய் கழிந்தது என்று எண்ணுகிறீர்களா? உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்னவென்றால், கர்த்தர் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பார் என்பதே. சிம்சோன் தன் தலைமுடி இருக்கும் பொழுது கொன்றதை விட அவன் முடி இழந்தபோது கொன்றது அதிகம். எசேக்கியா ராஜாவுக்கு 15 வருஷங்களை திரும்ப கூட்டி கொடுத்தார் என்றால், அவன் இழந்ததையெல்லாம் திரும்ப பெற ஆண்டுகளை அவர் கூட்டி கொடுக்கின்றார். இந்த தேவன் தமது செய்வது எவ்வளவு நிச்சயம். கானாவூர் கல்யாணத்தில் திராட்சரசம் குறைந்தபோது அதை தயாரிக்க எத்தனை குடம் ரசம் தேவைப்பட்டது? அத்தனை குடம் தண்ணீரை ரசமாக்க எவ்வளவு திராட்சை ரசம் தேவைப்படும்? அதை எத்தனை மாதத்திற்கு முன்பு பயிர் செய்தால் அவ்வளவு திராட்சை கிடைக்கும்? அது மட்டுமல்ல, அந்த திராட்சையை ரசமாக்க எத்தனை நாள் தேவைப்படும்? அத்தனை காலங்கள் எடுத்துக்கொள்ளும் ஒரு திராட்சை ரசத்தை இயேசு சில நொடிகளில் செய்துவிட்டாரே. இதை உங்கள் வாழ்வில் செய்யாமல் இருப்பாரா? அவரை நம்புங்கள், அவரை விசுவாசியுங்கள். தேவன் உங்களையும் உங்களுடைய இழந்த காலங்களையும் தேவன் மீட்டு தருவார். இந்த நாளை செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.